வருகை தந்திருந்தார். அவர் கடலுக்கு நடுவே, முக்கடல் சங்கமிக்கக்கூடிய கடலுக்கு நடுவே உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தங்கியிருந்து தியானம் மேற்கொண்டு வருகிறார். இரண்டாவது நாளாக நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு தியானத்தை மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி பிற்பகல் திருவள்ளுவர் சிலைக்கு சென்று திருவள்ளுவர் சிலையை பார்வையிட்ட பின்னராக அங்கிருந்து இங்கு கன்னியாகுமரி சுற்றுலா விருந்தினர் மாளிகைக்கு படகு மூலம் வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடி தனது மூன்று நாள் தியான பயணத்தை நிறைவு செய்து இங்கிருந்து திருவனந்தபுரம் விமான நிலையம் புறப்பட்டு செல்கிறார். இதுதான் அவர் இன்றைய மூன்றாவது நாள் பயண திட்டமாக இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி விவேகானந்தர் மண்டபத்தின் கிழக்கு பகுதியில், அதாவது வங்கக்கடலை நோக்கி அவர் சூரிய உதயத்தை சூரிய வழிபாடு நடத்துவதற்காக நின்று கொண்டிருந்த நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். இன்றைய நிலவரப்படி சரியாக ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு சூரிய உதயம் நாளானது குறிக்கப்பட்டிருந்தது. சற்று மேகமூட்டத்தின் காரணமாக இன்னும் சூரிய உதயத்தை பார்க்க முடியவில்லை. அதே போன்று வழக்கமாக இந்த சூரிய உதயத்தை பார்வையிட வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அந்தந்த பகுதியில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சில கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சூரிய உதயம் பார்ப்பதற்கென்று கேலரிகள் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கு முழுவதுமாக அவர்களை உட்கார வைக்காமல், அதே போன்று திரிவேணி சங்கமம், முக்கடல் சங்கமிக்கக்கூடிய திரிவேணி சங்கமம் பகுதியிலும் சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படவில்லை. பாதுகாப்பு நலன் கருதி பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு ஒரு சில பகுதிகளில் மட்டும் சுற்றுலா பயணிகள் நின்று சூரிய உதயத்தை பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகள் என்பது காவல்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று பகவதி அம்மன் கோவிலுடைய கிழக்கு பகுதியிலும் சுற்றுலா பயணிகள் நின்று சூரிய உதயத்தை பார்வையிடுவதற்கான இந்த ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்று மூன்றாவது நாள் பயணத்தை இன்று பிற்பகல் பிரதமர் நரேந்திர மோடி நிறைவு செய்ய இருக்கிறார். அதிலும் குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி போட்டியிடுகின்ற வாரணாசி மக்களவை தொகுதியை பொறுத்தவரையில் இன்று பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் ஏழாவது கட்ட இறுதிக்கட்ட வாக்குப்பதிவில் வாரணாசி தொகுதியும் ஒன்று. அந்த வகையில் இன்று காலை வாரணாசி தொகுதியில் வாக்குப்பதிவு துவங்க உள்ள இந்த சூழலில் மூன்றாவது நாள் தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் மேற்கொள்ள இருக்கிறார்.
பிரதமர் மோடி நடைபயிற்சியில் ஈடுபட்டிருக்கும் அந்த பிரத்யேக காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுடலைக்குமார்.